Hi friends, welcome to Sri Ayyanar crackers.
நம்ம கடையில் 1 இன்ச்சிலேருந்து 6 இன்ச்சு ஃபேன்சி வரைய ரொம்ப வெரைட்டிஸ் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து 1 இன்ச்சு ஃபேன்சி பைப் வந்து இதுலேயே ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம கடையில் வெறும் 27 ரூபா தான். அதுக்கடுத்து 2 இன்ச்சு ஃபேன்சி பைப்பு. நம்ம 2 இன்ச்சு ஃபேன்சி பைப்பு நாலு வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து ஒரு ஃபேன்சி பைப் ரேட் வந்து 78 ரூபா தான். அதுக்கடுத்து வாவ் ஸ்டார் பிராண்ட்லேருந்து 3 idiots 3 step fancy. இது வந்து நம்ம கடையோட ஸ்பெஷல், 160 ரூபா தான். அடுத்து நாலஞ்சுலேயும் ப்ளூ லாவெண்டர். இது ஒரு பீஸ் வந்து 322 ரூபா. அடுத்து வாவ் ஸ்டார் பிராண்ட்லேருந்து ஓ பிங்க்கு. இது வந்து நம்ம கடையில் வந்து 330 ரூபா தான். அடுத்து கோல்டன் ஐ. இது வந்து நயகரா ஃபால்ஸ். இது டிஸ்பிளேல என்ன போட்டிருக்கோ அந்த கலரில் வரும். இது வந்து 330 ரூபா தான். இது ஓ ஆரஞ்சு. டிவியில தான் ஐபிஎல் பார்ப்பீங்க. நம்ம கடையிலே ஐபிஎல் ஃபேன்சி பைப் வந்திருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸ்னு வந்திருக்கு. ஞானவேல் பிராண்ட்லேருந்து மேஜிக் பியல்ஸ் 3 இன்ச்சு 3 பீஸ் வெறும் 600 ரூபா தான். அடுத்து சோனி பிராண்ட்லேருந்து மியாமி நைட்னு 2 இன்ச்சு 2 பீஸ். ஐபிஎல் ஃபைனலில் தான் கண்டினியூஸாக வெடி போடுவாங்க. ஆனால் நம்ம சிவகாசிலே வந்துருச்சு பாருங்கள். 10 and 10 IPL shot. ஒரு டைமில் 10 ஷாட்டு போவாங்க. மொத்தம் 10 and 10 100 shot.
அடுத்து ஞானவேல் பிராண்ட்லேருந்து டபுள் பால். இது என்ன டிஸ்பிளே போட்டிருக்கோ அதே கலர் டிஸ்பிளே வரும். மகிழ் பிராண்டோட ஆரஞ்சு ஃபேன்சி பைப்பு வெறும் 600 ரூபா தான். டிஸ்பிளே பாருங்க, செம்மையாக இருக்கும். அதுக்கடுத்து ஜெய் நாராயண பிராண்டோட நான் 5 இன்ச்சு 2 பீஸ். இது கிட்டாரு, டபேலா, ட்ரம்ஸு இப்படி நாலு வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இது நான் 5 இன்ச்சு 2 பீஸு வெறும் 625 ரூபா தான். இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஐயனார் கிராக்கர்ஸில் பட்டாசு வாங்கி நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இந்த ரேட்லாம் ஆகஸ்ட் மந்த் எண்டு வரைக்கும் தான் இருக்கும். நம்ம கடையில் ஆர்டர் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட், நம்ம கடையோட Website link இருக்கும். அதில் போய் புக் பண்ணிக்கலாம். நம்ம அப்படின்னா நான் கான்டாக்ட் நம்பர் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் போய் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.